ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to best benefits அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பது உங்கள் நண்பன் கேப்டன் முஸ்தபா. இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் சேலத்தை தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முதியோர்கள் இல்லம் அமைப்பதும், குழந்தைகள் காப்பகம், அனாதை இல்லங்கள், இது மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டு மிகப்பெரிய உள்ள சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இவங்க ஒரு சூப்பரான பிஸ்னஸ் பிளானை, அதாவது ரெஃபரல் சிஸ்டத்தை உருவாக்கி ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்துறதுக்காக இந்த வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நூறு ரூபாயில் நூறு கோடி எப்படி அப்படின்றதான் இந்த பிளானுடைய சூப்பரான ஒரு லோகோவாக வச்சுருக்கோம், ஸ்லோகமாக வச்சுருக்கோம். இந்த நூறு ரூபாயில் மட்டும் ஒரு ஒரு முறை நூறு ரூபாய் மட்டும் கொடுத்து நம்ம அறக்கட்டளைக்கு மெம்பர்ஷிப் ஆக்குறது மூலமாக பல கோடி ரூபாய் சம்பாதிப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது என்ன, ஏதோ இதை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இவங்களும் எதை கிளம்பிட்டாங்க அப்படின்னு தாங்க தோணும். ஏன்னா நிறைய பேர் நம்ம ரெஃபரல் மார்க்கெட்டிங்கில் இருக்கோம், நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இருக்கோம். நிறைய பேர் வந்து இப்படி தான் நினைப்பீங்க. என்ன காரணம்னா, நிறைய நம்ம வாழ்க்கையில் தோத்து தோத்து நொந்து நூடுல்ஸாக இருக்கும். அதனால இந்த பிளான் அப்படி நினை நினைக்க தோணுங்க. எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, நானும் டே ஒன்றில் பார்க்கும்போது. ஆனால் அந்த பிளானோடைய வடிவமைப்பை பார்க்கும்போது எனக்கு உண்மையில ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த பிளானுக்குள்ளே நம்ம வரணும்னா ஒரே ஒரு நூறுரூபா, வாழ்நாளுக்கு ஒரே ஒரு நூறுரூபா நம்ம அறக்கட்டளைக்கு மெம்பர்ஷிப் ஆகிறதுக்காக நம்ம கொடுக்க போகிறோம். அதற்கு பிறகு இது எப்படி சிஸ்டம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சிஸ்டம் இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விதமான பேக்கேஜ், அதாவது ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் இல்லாமல் ஆறு விதமான பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் நம்ம கையிலேருந்து கொடுக்க போகிற தொகை வெறும் நூறுரூவாய் மட்டும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு நமக்கு ஏழு விதமான டோட்டல் பேக்கேஜ், ஏழு விதமான பேக்கேஜஸ் இருக்குது. ஒன்று பேசிக், அட்வான்ஸ், அப்புறம் பிரீமியம், அதுக்கப்புறம் சில்வர், கோல்டு, பிளாட்டினம்ட்டு. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் நூறுரூவா கொடுத்துட்டு நமக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு மினிமம் ஒரு மூணு நபர்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போகிறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம், மூணு நபர்களுக்கு நம்ம அறக்கட்டையை பற்றி சொல்லி அறக்கட்டையில் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிறதுனால அறக்கட்டையில் கிடைக்கக்கூடிய நன் நல்ல நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு வருமானம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வருமான வாய்ப்பை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் ஏர்ன் பண்ண முடியுங்கிறத சொல்லி புரிய வச்சுட்டு அவங்களையும் மூணு பேர் ரெஃபர் பண்ண வைக்கிறதுக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். அப்போ எப் அப்படி செய்யும் பட்சத்தில், அதாவது நம்ம ஜாயின் பண்ணுறோம், நமக்கு பிறகு ஒரு மூணு பேர் ஜாயின் பண்ணோன்னா ஃபர்ஸ்ட் இன்கமாக முந்நூறுரூவா வரும். அதாவது நூறுரூபா நூறுரூவா நூறுரூவா மூணு பேர்கிட்ட இருந்து நமக்கு முந்நூறுரூவா வரும். முந்நூறு ரூபாயில சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரநூறுவாயை நம்ம ஐடியோட பேக்கேஜ், அதாவது இரண்டாவது பேக்கேஜான பிளா சாரி பேசிக் அப்படின்ற பேக்கேஜை அப்கிரேட் பண்ணிட்டு நமக்கு ஒரு நூறுரூபா இன்கம் கிடைச்சிரும். இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம நூறுரூவா கொடுத்தோம், மூணு பேருக்கு வாய்ப்பை கொடுத்தோம், நூறுரூவா நம்ம கொடுத்த நூறுரூவா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்துடும். அது ஒரு நாள்லேயும் வரலாம், ஒரு மணி நேரத்தில் வரலாம். நம்ம எப்போ மூணு பேர் ரெஃபர் பண்ணுறோமோ அடுத்த வினாடியே, அந்த அதை ரெஃபர் பண்ண அடுத்த வினாடியே நமக்கு முந்நூறுரூவா வரும். அதில் இரநூறுவா நம்ம பேக்கேஜ் அப்கிரேட் ஆயிரும், நூறுரூவா நமக்கு வித்ரால் வேலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் வித்ரால் பண்ணி அதிகபட்சமாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஒன்று இப்படி தான் வித்ரால் பண்ணணுமா அப்படின்னு கிடையாதுங்க. நீங்கள் ஐடி போடும்போது அந்த நூறுரூவாயை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு யாருக்காவது ஐடி போடும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவது பேக்கேஜ் பேசிக் இரநூறுபா, அட்வான்ஸ் நானூறுரூபா, பிளாட்டினம் ரெண்டாயிரம் ரூபா, சில்வர் இருபதாயிரம் ரூபா, கோல்டு ரெண்டு லட்ச ரூபா, பிளாட்டினம் இருபது லட்ச ரூபா. என்னது நூறுரூவான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பல லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு கேட்குறீங்க. இது ரூபாய் ஒரே ஒரு நூறுரூவா மட்டும்தான் நம்ம கையிலேருந்து கொடுக்க போகிறோம். சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக அப்கிரேட் பண்ணும். இது எப்படி இந்த வருமான வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றத இந்த சார்ட்டில் பாருங்கள். நம்ம ஜாயின் பண்ணிட்டு நமக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு ஒரு மூணு பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். அதாவது A and B and C மொத்தம் மூணு நபர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறோம். மூணு நபருக்கு கொடுத்தோன்னே ரெண்டு நபர் வந்தவுடனே நம்ம ஐடி அப்கிரேட் ஆகி ரெண்டாவது பேக்கேஜுக்கு அப்கிரேட் ஆகி நம்மளை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ நம்ம நமக்கு வந்த இன்கம் நம்ம ஐடியா அப்கிரேடு ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுங்க. நம்ம ஐடியா அப்கிரேடு பண்ணிட்டு தான் நம்மளோட இன்கம், நம்மளுடைய அந்த இரநூறுபா நம்மளை அறிமுகப்படுத்தினவருக்கு அந்த இன்கம் போகும். அதுக்கு பிறகு மூணாவதாக ஒரு நபர் வந்த உடனே அந்த மூணாவது நபருடைய காசு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ரூபா கூட டிஸ்கவுண்ட் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறுரூவா உங்களுக்கு வித்ரால் வேலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் வித்ரால் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளான், அதாவது நூறுரூவாயை முதலீடு போட்டுட்டு ஒரு மணி நேரத்துலையும் கூட ஒரு மா ஒரு நாள்லையும் கூட மூணு பேர் ரெஃபர் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கக்கூடிய ஒரே பிளான் நம்மளுடைய பிளான் தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பேக்கேஜை அடுத்த லெவலுக்கு அப்கிரேடும் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் இருக்குது. இது சாதாரணமாக நினச்சிட்டு இருக்காதீங்க. நூறுரூவாயில் என்னடா எப்படிடா அப்படின்னு நினைக்காதீங்க. இது உண்மையாகவே நான் அனுபவிச்சுட்டு சொல்கிறேங்க. கரெக்டாக ஒரு வாரம் ஒரு பத்து நாள் ஆச்சு நான் அந்த வியாபார வாய்ப்பை எடுத்து மிகப்பெரிய லெவலில் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சிஸ்டம் எப்படி இயங்குதுன்றதை இந்த சார்ட்டில் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தக்கூடிய மூணு பேர், அதற்கு பிறகு நாலாவதா அஞ்சாவதா நம்ம ரெஃபர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா லெஃப்டில் இருந்து ரைட்டுக்கு போகிற மாதிரி அந்த சிஸ்டம் அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மூணு பேரும் நமக்கு டைரெக்டாக வந்திருப்பாங்க. அதுக்கு கொடுக்கக்கூடிய அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய டைரெக்டாக நம்ம கொடுக்கக்கூடிய நாலு அஞ்சு ஆறு நமக்கு கீழே இருக்கக்கூடிய யார் எம்டியாக இருக்காங்களோ அவங்களுக்கு கீழே போய் பிளேஸ்மெண்ட் ஆயிரும் ஆயிடுவாங்க. அதற்கு பிறகு இந்த நமக்கு எப்படி இன்கம் தர்றதுங்கிறத இந்த சார்ட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்கம் வந்ததுக்கு பிறகு நம்ம ஐடி அப்கிரேட் ஆகி எப்படி இது ட்ராவல் ஆகுதுன்றதை இந்த சார்ட்டில் பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு ஆறுநூ சாரி முந்நூறுரூவா வந்த உடனே நம்ம ஐடி அப்கிரேட் ஆகி இரநூறுவாயும், அதுக்கு பிறகு நானூறுரூவாயும், அதுக்கு பிறகு அப்படி டெவலப் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிற சார்ட் பார்த்தீங்க. இந்த சார்ட்டை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கங்க. இந்த சார்ட்டில் பக்காவாக தெளிவாக இந்த பிளானை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம ஒருத்தர் சாரி மூணு பேர்கிட்ட இருந்து நமக்கு நூறுரூபா நூறுரூபா வரும். மொத்தமாக முந்நூறுரூபா வரும். நம்ம ஐடி இரநூறுவா அப்கிரேட் ஆகிட்டு நூறுரூவா நம்மளோட இன்கமாக தரும். அதற்கு பிறகு மூணு பேர்கிட்டருந்து இரநூறுபா இரநூறுபா ஆறுநூறுவா வரும். நம்ம ஐடி இரண்டாவது பேக்கேஜ் நானூறுரூவா அப்கிரேட் ஆகிட்டு அடுத்த இன்கம் வரும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆறு விதமான பேக்கேஜும் அப்கிரேட் ஆகி நம்மளோட இன்கம் பெரிய லெவலில் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறக்கட்டளையோட பேன் கார்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்துங்க, இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே தெரியும். இது ஒரு சாதாரண வாய்ப்பு கிடையாதுங்க, இது மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருக்கும் பயன்படுத்துங்க. நூறு ரூபாயில் இந்த அளவுக்கு வருமான வாய்ப்பு இருக்குன்னா இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யார் ஷேர் பண்ணாங்களோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன்.